இந்த காம்போவில் மறுபடியும் நிறைய படங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அஜித் சார் அவர்கள் மகிழ் திருமேனியை பார்த்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது என்ன ஏதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வருகிற பிப்ரவரி ஆறாம் தேதி வந்து விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட ரொம்ப பெரிய ஒரு ஹைப்பும் அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பும் இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். ஸோ இப்போ வந்து இந்த படத்துக்கான வந்து இப்போ இன்டர்வியூ வந்து மகிழ் திருமேனி அவர்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதிலும் கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அஜித் சாரை பற்றியும் சரி, அவர் படங்களை பற்றியும் சரி நிறைய விஷயம் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அதிலும் முக்கியமாக வந்து அஜித் சார் அவர்கள் அவர்கிட்ட பர்சனலாக சொன்ன விஷயத்தெல்லாம் இப்போ இன்டர்வியூவில் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றது தெரியுது. அதிலும் முக்கியமாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தை வந்து யூஸ்வலாக வந்து ஆடியன்ஸ் எல்லாரும் வந்து கொண்டாடுவாங்க, இதெல்லாம் தாண்டி பெண்களுக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகும் அப்படின்ற விஷயம் சொல்றாரு. அதாவது எல்லாரும் தலை ஃபேன்ஸ் எவ்வளோ பேர் இருந்தாலும் பெண் ஆடியன்ஸ்ல நிறைய பேர் இருக்காங்க, ஃபீமேல்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னும் போது அவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். அதே மாதிரி அவங்க லைஃப்லையும் சரி இதை வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடுவாங்க. யூஸ்வலாக பசங்க கொண்டாடலாம் தாண்டி இந்த படத்தை பெண்களும் சேர்ந்து கொண்டாடுவாங்க அப்படின்ற விஷயத்த ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து அஜித் அவர்கள் சொன்னார் அப்படின்ற விஷயத்த இப்போ மகிழ் திருமேனி அவர்கள் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சொல்லும் போது இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, இந்த காம்போ வந்து நம்ம நம்ம சேர்ந்து பண்ணணும், அதாவது இந்த படத்தை வந்து நம்ம வந்து நம்ம இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், விடாமுயற்சி படம் இல்லாமல் இன்னும் நம்ம தொடர்ந்து மகிழ் திருமேனி அவர்கள் கூட வந்து நிறைய படம் பண்ணணும்னு சொல்லி அஜித் அவர்கள் சொன்னதாக மகிழ் திருமேனி அவர்கள் இப்போ சொல்லியிருக்காரு. இதை விஷயத்தை மென்ஷன் பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சிவா அவர்களோடு பண்ணும்போதும் இந்த விஷயம் தான் சொன்னேன், நம்ம வந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி எச் வினோத் அவர்கிட்டயும் நான் சொல்லியிருந்தேன், நம்ம இன்னும் நிறைய படங்கள் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட தான் சொல்கிறேன், அதாவது மகிழ் திருமேனி கிட்ட தான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அஜித் அவர்கள் சொல்லியிருக்காராம். கிட்டத்தட்ட வந்து இன்னும் நிறைய படங்கள் சேர்ந்து பண்ணணும், விடாமுயற்சி படம் மட்டும் இல்லாமல் நிறைய படங்களை பண்ணணும்ன்றது சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த படம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒருத்தான் வந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை பார்த்து அஜித் சார் அவர்கள் இப்படி சொன்னார் அப்படின்ற விஷயத்தையும் மகிழ் திருமேனி அவர்கள் சொன்னது இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் ஆடியன்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கூட்டிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு பற்றியும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.